அனுராதபுரம் தலாவ பிரதான பஸ் தரிப்பிடத்திலிருந்து இந்த பஸ் வண்டி தலாவ ஜயகஹ நானூற்று பதினொன்றாம் கிராமத்தை நோக்கி நாற்பத்தொரு பயணிகளுடன் பயணத்தை ஆரம்பித்தது. ஹிரிகொல்கேகம வரை செல்லும் ஒடுங்கிய பாதையில் இந்த பஸ் வண்டி சென்று கொண்டிருந்த போது மோட்டார் சைக்கிள் ஒன்றுக்கு ஜயகஹா சந்தியில் வைத்து இடமளிக்க முற்பட்ட போது பஸ் வண்டி குடை சாய்ந்துள்ளது. வீதியின் அவ்விடத்திலிருந்து பத்து அடி பாதாளத்தில் பஸ் வண்டி குடை சாய்ந்துள்ளது.
ඔව්, ප්‍රයිවට් ආසන පනස් හය විතර බස් එකක්. ලොකු ලොකු බස් එකක්. ඔව්, තලාව තලාව නොච්චියාගම පැත්තට, ගම්මාන පැත්තට තමයි යන්නේ. ඔව්, නොච්චියාගම පැත්තට. තලාව නොච්චියාගම සර්. නොච්චියාගමටම යන්නේ නැහැ. ඊට මෙහා පැත්තේ ගම්මාන වලට තමයි යන්නේ. ඔය හිරිගොල්ලේගම, කුමාරෙලිය ඒ වගේ ගම්මාන වලට තමයි යන්නේ කට්ටිය. නොච්චියාගම පාර තමයි මේක.
මම මේ වැඩ කරගෙන ඉඳලා ආවේ.
ඇයි ඔය කවුරුත් ආවද?
අම්මයි තාත්තයි.
விபத்தில் சுமார் ஐம்பது பேர் காயமடைந்துள்ளனர். பஸ் வண்டியில் பாடசாலை மாணவர்கள் கூடுதலாக பாதித்துள்ளனர். உயர்தர பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்களும் சாதாரண தர பரீட்சைக்கு கருத்தரங்கில் பங்கு கொண்டு வீடு திரும்பிய மாணவர்களும் பஸ் வண்டியில் பயணித்துள்ளனர். விபத்தில் காயமடைந்தவர்கள் பிரதேசவாசிகளின் உதவியுடன் தலாவ வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்தில் காயமடைந்தவர்களுள் கூடுதலானோர் மேலதிக சிகிச்சைக்காக அனுராதபுரம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். காயமடைந்த பதினாறு வயதுடைய பாடசாலை மாணவர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மாணவன் அனுராதபுரம் தலாவ தேசிய பாடசாலையில் கல்வி கற்பவர் என்றும் தலாவ பகுதியில் இடம்பெற்ற சாதாரண தர கருத்தரங்கில் கலந்து கொண்டதன் பின்னர் வீடு திரும்பும் போதே இவ்விபத்து நிகழ்ந்துள்ளது.
එක්සෑම් ගිය ගමන්ද දුව? ලියලා එන ගමන්ද? මොකද්ද උනේ?
බස් එක පෙරළුණා.
පෙරළුණා. කීයටද එක්සෑම් ඉවර වුනේ?
එකොළහයි හතළිහ.
දැන් අමාරුද?
ලොකු අමාරුවක්.
හෙට එක්සෑම් ලියන්න පුළුවන් වෙයිද?
හෙට නෙවෙයි ආය අනිද්දා තියෙන්නේ.
තුනේ.
බස් එක පෙරළුණා. බයික් එකක් හැප්පිලා දැක්කේ නෑ හරියට.
මොකද්ද වෙලා?
කකුල රිදෙනවා ටිකක්.
தலாவ விபத்து தொடர்பாக தம்புத்தேகம போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். தனியார் பஸ் வண்டியின் சாரதி விபத்தில் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவருடைய வாக்குமூலம் பெற்றுக் கொள்ளப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர்.